ஹலோ காய்ஸ், புதுக்கோட்டையில் பாராளுமன்ற திருச்சி பாராளுமன்ற தேர்தலானது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை நம்ம அண்ணன் து- வைகோ அண்ணன் புதல்வனாக துரை வைகோ அண்ணன் வந்து ஓட்டு கேட்டு புதுக்கோட்டைக்கு வந்திருக்கிறாங்க. அமைச்சர் நேரு வந்திருக்கிறாங்க. அமைச்சர்கள் பெருமக்கள் ரகுபதி, பொன்முடி அமைச்சர்கள் வந்திருக்காங்க. தேர்தல் பரப்புரையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பல வருஷமா அந்த கோரிக்கை இருக்கு. நம்ம அரசாங்கம், தமிழக அரசு அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்மளுடைய அமைச்சர் அண்ணன் நேரு, அமைச்சர் அண்ணன் ரகுபதி, இது போன்ற முக்கிய அமைச்சர்கள், நம்முடைய சகோதரர் மெய்யநாதன் இருக்கிறாரு, இது போன்ற முக்கிய அமைச்சர்களுடைய துணையோடு அந்த திட்டத்தை விரைவில் அதை நான் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்குடைய முயற்சி கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அது ஒரு மக்கள் இயக்கமா கொண்டு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். ஏன்னா அந்த திட்டம் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சம் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் பாசனம் வரும். உங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் பற்ற பிரச்சனையே இந்த மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்தில் மாத்திரம் கிடையாது, சுத்தி இருக்கிற அஞ்சு ஆறு மாவட்டத்தில் அந்த தண்ணி பிரச்சனை இருக்காங்க. அது முக்கியமான பிரச்சனை, நான் செய்ய தீர்வு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். அதனால் இது போன்ற மக்களுக்காக போராடுகிற ஒரு கூட்டணி தான் நம்முடைய இந்திய கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி. அப்படிப்பட்ட அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தான் தீப்பெட்டி சின்னம். அண்ணன் நேரு அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தான் தீப்பெட்டி சின்னம். நம்ம அண்ணன் தொல் திருமா அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தான் தீப்பெட்டி சின்னம். சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தான் தீப்பெட்டி சின்னம். பொது உடைமை காங்கிரஸ் இயக்கத்தினர் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். அதே நேரத்துல தலைவர் வைகோ, எங்களுடைய இயக்க தலைவர், திராவிட இயக்க போர்வால், தமிழ்நாட்டு பிரச்சனைக்காண்டி.
தேர்தல் வாக்குறுதி பரப்புரையானது நிறைவு பெற்றது. எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks thanks.